Poovai city D, Senthur Murugan B. சீக்கிரம் கிரவுண்டு பக்கத்தில் வாங்க பார்ப்போம்.
D Senthil Murugan B.
Bala கொஞ்சம் தள்ளி ஏர்போர்ட்டுக்காரு தெரியும்.
Poovai city D Senthil Murugan B.
அடுத்த மேட்சுமா அடுத்த மேட்சுமா.
Vel Prasanna team Rakesh உங்க அணிதான். ராகேஷ்
அண்ணே ஏழு பேர் தான் நிக்கணும், எட்டு பேர் கையை பிடிச்சிக்கிட்டு என்ன கொக்கோவா விளாண்டுட்டு இருக்கீங்க? ஏ லைன் நம்பர் நில்லுங்கப்பா பி கிரவுண்ட்ல. முதல் ரைட் பூவை சிட்டி கோட்டைக்கில் ராக்கர்ஸ் அணியின் வீரர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை Poovai city A, Senthur Murugan B. ஏன்னா சீக்கிரம் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. ஆடுகளத்தை வழங்க வருவது captain cool Ramesh, number seven. அருமையான டச் பாயிண்ட், ஒரு வெற்றி புள்ளி Poovai city.
தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாத்தையும் சாப்பாடு ரெடி ஆயிட்டேன், வந்து வாங்கிடுங்க.
Jega number twelve Jega, அருமையான முயற்சி, but no bonus. Third raid third raid Rockers அணிக்கு third raid.
அதுவா சொல்லிடணும்ல.
Do or die. Raider out, ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. தங்கையா சம்மு.
என்ன சொல்லலாம்?
ஆடுகளத்தை வளரு என்ன
ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி Poovai city. Third raid third raid Poovai சிட்டிக்கு தேர்ட் ரைடு.
நம்பிக்கை நட்சத்திரம் தங்கையானே. ஆட்டோ மட்டும் ஓட்டக்கூடாது.
Do or die சிட்டிக்கு டூ ஆர் டை. ஆஹா, மாடு பிடிபட்டது. ஒரு வெற்றி புள்ளி ராக்கர்ஸ். மாடு பிடி மாடு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டிக்கு அணியினருக்கு. மீண்டும் கேப்டன் கூல். வாங்க வாங்க. ஆ, ஒரு வெற்றி புள்ளி ராக்கர்ஸ் அணியினருக்கு.
வரிசையா நின்று.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டிக்கு. ராக்கர்ஸ் கோட்டைக்குள் முரட்டுக்காளை தங்கையா. ஆ, அருமையான ரைட் பண்ணி இரண்டு வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் பூவை சிட்டி. ராக்கர்ஸ் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் எயிட்டி எயிட்.
ஜெயக்குமார் பன்மாசம் மாறி
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது.
எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
Super tackle opportunity. பொறுமை பொறுமை தாங்க ஏனே. Two plus two four points. Poovai City all out. Time out, time out for Rockers. Or player change Poovai City number ten out five in. நட்சத்திர ஆட்டக்காரர் பாண்டி.
கதிரவ மாமா, உங்க ஆட்டத்தை பார்க்க ஊரே காத்துட்டு இருக்கு.
அனைத்து அணிகளுக்கும் சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
கதிரவ மாமா, மாமா.
எடுத்து அடிக்கோ.
எல்லாரும்
இதுக்கு தான் நானும் சொன்னேன், அதுக்கு தான் நான் தெளிவாக வச்சிருக்கேன். அந்த மைக்கு கொண்டு போய் இது எடுத்து அடிக்கப்பா, அதை பிடிங்க. மைக்கு பிடிங்கிறவங்க. ஏன்னா இந்த லைனே மாத்தி வேற எதுவும் தப்பா செய்யும். கடைசி வரைக்கும் ஓடணும், கடைசி வரைக்கும் ஓடணும். இது எடுத்து எடுத்துக்கிட்டே நடக்கு. அதுல அதை விட மாத்திட்டாங்க. போனேன் போனேன். ஒரு வெற்றி புள்ளி ராக்கர்ஸ் அணியினருக்கு.
பன்னெண்டு.
என்னடா பாலா கோச் வேற, கோச் வேற.
போனது மட்டும் பார்க்க முடியும்.
பொறுமை பொறுமை கையில வச்சுக்கோங்கண்ணே. ஒரு வெற்றி புள்ளி ராக்கர்ஸ் அணியினருக்கு.
கொண்டு போயிரு,
அதை கொண்டு போயிரு.
சவுண்டு கேட்கல.
பூவை சிட்டி பூவை சிட்டி பன்னெண்டு, ராக்கர்ஸ் நாலு, புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு. இடைவேளை. இடைவேளை என்பது பூவை சிட்டி பன்னெண்டு, ராக்கர்ஸ் நாலு, புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு.
ரெண்டு மாசம் பூரா அக்கறை குடிப்பாங்க வர
ஏ இந்த ஆட்டம் முடிந்தா மறுகிழமை பூவை சிட்டி ஏ செந்தூர் முருகன் பி. என்ன கிரவுண்ட் பிக்கு வந்துருங்க, ரெடி ஆகிட்டே இருங்க.
உரிப்பாங்க, நமக்கு தான் தெரியும் ஆச்சு.
கிரவுண்டு பில கிரவுண்டு பில அந்த ஆட்டம் முடிந்தா மறுகிழமை பூவை சிட்டி ஏ செந்தூர் முருகன் பி. சீக்கிரம் கிரவுண்டுக்கு வந்துருங்க. கெட்டின் கெட்டின். அண்ணா அண்ணா அண்ணே கையில வச்சுக்கோங்கண்ணே, கையில வச்சுக்கோங்க, கோவப்படாதீங்கண்ணே.
பல கடங்கள்ல
ஒரு வெற்றி புள்ளி ராக்கர்ஸ். ஆ
உணவு ரெடி ஆயிட்டு சீக்கிரம் வந்து
ஆ ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. மீண்டும் களத்தில் கேப்டன் கூல். ஆ அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. கேப்டன் தான் வந்து காப்பாற்ற வேண்டியிருக்கு.
அது எதுக்கு உனக்கு மட்டும் டேபிள் வருது? நாங்களும் அவ்வளோ வச்சிருக்கேன், நீ மட்டும் தான் டேபிள் வருதுங்க. நீ நீ இவங்க எல்லாம் கொடு.
தவிடு அடிச்சு விட்டான். பூவை சிட்டி பதினாலு, ராக்கர்ஸ் ஐந்து, புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்பது. மீண்டும் கோட்டைக்குள் போலீஸ் ராஜ்.
ஏ
பாண்டி மாமா இவர் பார்க்காத கிரவுண்டே கிடையாது. பாண்டியன் இவர் பார்க்காத கிரவுண்டே கிடையாது, இவர் பார்க்காத மண்ணே கிடையாதுப்பா. பாண்டி மாமா அப்பன்சி third last five minutes of play. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Time out. Pandian Pandian
அந்த பேர் சொல்றாங்க இல்லையோ, பேர் இல்லையோ, எல்லாம் டாஸ் விட்டுருங்க.
third raid third raid. Poovai city பதினஞ்சு, ராக்கர்ஸ் அஞ்சு. புள்ளிகளின் வித்தியாசமா பார்த்து அருமையான பிடி, அருமையான பிடி.
அப்பாச்சி
Super tackle on. சரி மாமா, சரி மாமா. Last four minutes of play.
கப்புன்னு பிடிச்சிட்டல ரெண்டு பேரும் சேர்த்து கையச்சாலும் எடுத்து பிடிக்கணும்னா இது மாதிரி ஒரு ஐம்பது நேரம் அங்கே இருப்பேன் பக்கத்துல இருக்க கூட.
Third raid, third raid. Super tackle on.
Super tackle on.
Three plus two five point. தம்பிக்கு ஒண்ணுன்னு அண்ணன் பாப்பேன்டா. பாண்டி மாமா அண்ணன் தம்பி சார் குத்து சரியில்லை. ஜெகடி மாமா, ஜெகடி மாமா, கரடி மாமா, கரடி மாமா எங்க போறீங்க? Last two minutes of play. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். பி கிரவுண்ட்ல கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். One bonus point Rockers. ராஜமாமா.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Third raid, third raid Poovai city அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆ கோழி அமைக்கிற மாதிரி விடுபட்டார். ஒரு வெற்றி புள்ளி ராக்கர்ஸ். ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. ஆ இரண்டு வெற்றி புள்ளி பூவை சிட்டி. ஆ முடியலையோ. விளையாட்டு நிறைவு பெற்றது. சிறப்பாக விளையாடிய விளையாடிய ராமநாதபுரம் அணியிற்கு வாழ்த்துக்கள். சிறப்பு பரிசு காத்திருக்கிறது. அண்ணே ராமநாதபுரம் டீம், அண்ணே ராக்கர்ஸ் டீம் கேப்டன் அப்படி மேடைக்கு டீமோட மொத்தமா மேடைக்கு வாங்கின உங்களுக்கு சிறப்பு பரிசு காத்திருக்கு. சிறப்பு பரிசு காத்திருக்கு, மேடைக்கு வாங்க. டீமா மொத்தமா வாங்கினே.